வணக்கம் நண்பர்களே. தன்னை நம்புவனை விட மண்ணை நம்புவனை விவசாயி. அடுத்த கட்ட வேலை ஆரம்பிச்சாச்சு. மிளகாய் காட்டுக்கு இந்த ஸ்ப்ரேயரை பார்த்தா இயங்குமான்னு தானே கேட்குறீங்க. அது சுத்தமாக இயங்காது, பழைய ஸ்ப்ரேயரு. அதை எதுக்கு கொண்டு வந்து காட்டில் வைக்கிறீங்கன்னு பார்க்குறீங்களா? திடீர்னு ஒரு யோசனை. அசோஸ்பைர் திரவ உரம் இருந்துச்சு, அதை எப்படி கலந்து விடுறது? ஏன்னா திடீர்னு டயம் பத்தலை, என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணோம். இது எங்களுக்கு ஒரு சின்ன யோசனையாக இருந்துச்சு. டக்குன்னு அதில் கொண்டு வந்து தண்ணியை அரை டேங்க்கு ஊற்றி அசோஸ்பைர் திரவ உரத்தை அதோட கலந்து ஒரு மீடியமாக திறந்து விட்டோம்னா தண்ணியோட தண்ணியாக கலந்து போகும் அப்படின்னு சின்ன யோசனை. அது என் சின்ன மையம் கொடுத்த ஐடியா. டக்குன்னு அதுக்கேற்ற மாதிரி அந்த திரவ உரத்தை ஒரு அரை லிட்ரு, ஒரு டேங்க்கு 13 லிட்ரு தண்ணியை ஊற்றி அரை லிட்ரு அதோட கலந்துக்கிட்டோம். கலந்துக்கிட்டு அது கொஞ்சம் குலுக்கி விட்டு தான் ஊற்றணும், நல்லா கலந்து ஊற்றணும் இல்லையா? குலுக்கி விட்டு அந்த அரை லிட்ரு மருந்தை அந்த டேங்க்கில் கலந்துக்கிறோம். நல்லா குளிக்கிறணும். முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணியை விடலாம் அப்படின்ட்டு திறந்து பார்ப்போம் அப்படின்னு திறந்து பார்த்தோம். நல்லபடியாக இயங்குச்சு. இயங்குனதில் ஏன்னா அது அந்த தண்ணி எவ்வளவு அந்த காட்டுக்கு கட்ட முடியும்னு பார்த்து தான் திறக்கணும். ரொம்ப திறந்துட்டோம்னா பத்தாது, மருந்து பத்தாது. அதனால் ஒரு லிமிட்டாக வச்சுட்டு சரி டக்குன்னு நம்ம தண்ணி அடைக்க போகலாம் அப்படின்னு மருந்தை திறந்து அளவு பார்த்துக்கிட்டு இருந்தேன். இது ரொம்ப அதிகம், அப்போ அதை கொஞ்சம் கம்மியாக வச்சா தான் நல்லா இருக்கும். அதுக்குள்ளே காட்டுக்காரம்மா சொல்லிட்டாங்க, காயில் உள்ள பிரச்சனையெல்லாம் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. நான் இடையில வேலைக்கு போயிடுவேன், காயெல்லாம் கொஞ்சம் குறைபாடோடு இருக்குது, அந்த சைடு செடியெல்லாம் அசுனியாக இருக்குது, உடனடியாக மருந்து அடிக்கலைன்னா வியாதி ரொம்ப பரவிடும் அப்படின்னா காயை பிடுங்கி காமிச்சாங்க. நாளுக்கு நாள் அதிகரிச்சிடும். உடனடியாக இயற்கை உரத்தை நம்மளால் கதைக்காகாது, செயற்கை உரம் நாளைக்கு அடிக்கணும்.